Hi friends, welcome to Seetha channel. இன்றைக்கி வந்து நம்ம பா என்னோடய vlogலேயே இந்த vlog நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. அதாவது க்ளீனிங், டஸ்டிங் இந்த மாதிரியான ஒர்க்கு. இது வந்து என்னோடய கிச்சன் லாஃப்ட்டு எவ்வளோ மோசமான நிலமையில இருக்குது பாருங்கள். இது கிட்டத்தட்ட ஒன் இயராக அப்படியே தேவையில்லாதெல்லாம் அப்படியே டம்ப் பண்ணி டம்ப் பண்ணி ஒரு மாதிரி கிளம்ஸியாக ஆயிடுச்சு. இதுக்கு வந்து ஆக்சுவலி நாங்கள் முன்னாடி கபோர்ட் வைக்கலாம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணி அதை சரி அது பண்ணும்போது நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லி விட்டு விட்டு அது ஒரு மாதிரி ஆயிடுச்சு. என் பையன் இதுக்கு ஸ்டூலு இல்லை லேடர் அந்த மாதிரி போட்டு ஏறி இருந்தால் கரெக்டாக இருந்திருக்கும். பட் அந்த ப்ரொவிஷன் எங்ககிட்ட எதுவும் அப்போதைக்கு கிடைக்கல, இல்லை. ஸோ அவன் அப்படியே ஸ்டெப்ஸில் ஷெல்ஃப்லேயே வச்சு அப்படியே ஏறுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏறிட்டான். அவ்வளோ பாக்ஸஸ்ஸு, அந்த பாக்ஸஸில் அவ்வளோ அன்வான்ட் திங்ஸு. முதல்ல நான் டீக்ளட்டர் பண்ண ஸ்டார்ட் ஆகணும் ஸ்டார்ட் பண்ணணும். எனக்கு இந்த டஸ்டிங் அலர்ஜி இருக்கிறதுனால என்னால் தனியாக பண்ண முடியல. கண்டிப்பாக இது இப்போ பண்ணி நான் மறுநாளே எனக்கு அப்படியே ஃபுல்லாக ரன்னிங் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. நான் நான் பண்ணவே வேண்டாம், நான் அந்த இடத்துல இருந்தாலே போதும். எனக்கு அந்த அளவுக்கு சிவியர் அலர்ஜி இருக்குது. ஸோ அதனால தான் என்னால் இந்த மாதிரி பண்ண முடியல. இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் கொலு பொம்மைக்காக ஸ்பெஷலாக அந்த பொட்டி ரெடி பண்ணது. அது அது எங்களுக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தங்க தான் எங்களுக்கு கிஃப்ட் பண்ணாங்க. அவங்க வந்து தன்னோட பொண்ணோட போய் செட்டில் ஆகிறதாவோ இல்லை அவங்க அப்ராட் போகிற மாதிரி நினைக்கிறேன். அவங்க அந்த இந்த இதில் வச்சுக்கோங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொட்டி கொடுத்தாங்க. அதில் வந்து நீங்கள் கொலு பொம்மைலாம் வச்சிங்கன்னா ரொம்ப சேஃபாக இருக்கும். ஸோ நாங்கள் அதில் அப்படி தான் மெயின்டைன் பண்ணுவோம். ஃபஸ்ட்டெல்லாம் வந்து அட்டை பாக்ஸில் பழைய வேஷ்டி இல்லை புடவை அந்த மாதிரி இதில் குட்டி குட்டியாக கிழித்து ஒவ்வொரு பொம்மையும் ரேப் பண்ணி து நூல் வச்சு கட்டி வெக்கெல்லாம் அடியில் போட்டுட்டு இல்லாட்டினா பேப்பர்லாம் கிழிச்சோ இல்லை துணியெல்லாம் போட்டுட்டு அப்படி தான் சேவ் பண்ணிகிட்டு இருந்தோம். அப்புறம் சில வருஷம் வந்து ஃபுல்லாக பீரோலேயே அப்படியே அடுக்கி வைக்கிற மாதிரிலாம் ட்ரை பண்ணிகிட்டு இருந்தோம். அப்புறம் அப்படியே ஒவ்வொரு வருஷம் ஒவ்வொரு மாதிரி அந்த இது மாறிக்கிட்டே போகுது. பீங்கான், கல் பொம்மை, மரப்பாச்சி, நிறைய பொம்மைகள் இருக்குது. இன்னும் மேலெல்லாம் வேற இருக்குது. பட் எங்களுக்கு இங்கே வைக்கிறதுக்கு இடம் இல்லாதனால ரொம்ப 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 சிம்பிளாக இந்த இடம் வச்சாச்சு. ஒவ்வொரு வருஷமும் இந்த சிம்பிள்ன்ற வார்த்தை இடம் பெற்றுக்கிட்டே இருக்குது. என்னன்னே தெரில. ஏன்னா இந்த இது பண்ணுறதுக்கே சுத்தமாக முடியல. இவன் கொஞ்சம் என் சின்ன பையன் கொஞ்சம் இனிஷியேட்டிவ் எடுத்ததுனால இந்த இடம் இந்த அளவுக்கு வைக்க முடிஞ்சுது. எங்கள் வீட்டு ஹால்லேயே ஒரு ஷோகேஷ் ரேக் ஒன்று இருக்குது. அது கிளாஸ் ரேக்கு. அதில் ஏ வச்சிடலாம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணி இருக்கிற பெரிய பெரிய பொம்மையெல்லாம் அதில் வைக்க முடியாது. ஸோ பெரிய பெரிய பொம்மையெல்லாம் உள்ளுக்குள்ளேயே வச்சுட்டு குட்டியை மட்டும் எடுத்தா அந்த விநாயகர் இருக்குது பாருங்கள், அது மட்டும்தான் பெருசு. அதுவே எங்களுக்கு வைக்கிறதுக்கு முடியல. இதுலேயும் நிறைய கொஞ்சம் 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 எப்படி தான் இதெல்லாம் சேருதுன்னே எனக்கு தெரியல. அவ்வளோ திங்ஸ் இருக்குது. முதல்ல எல்லாத்தையும் ஒரு அன்னக்கூடையில் வச்சு தனித்தனியாக அங்கே கொண்டு போய் வச்சாச்சு. இந்த நடுவில் எலியார் வேற கூத்து. எனக்கு இது எப்படி இது பண்ணுறதுனே தெரியல. எங்களோட வீட்டு வாசலில் ஒரு சொல்லியிருக்கேன் என்னென்னா, முன்னாடியே அந்த ஒரு கம்பி வழியாக அது உள்ளுக்குள்ளே வந்துடுது. அதோட வேற மண்ணாடிட்டு ஸோ எல்லாத்தையும் வாஷ் பண்ணி எல்லாத்தையும் பார்த்து பார்த்து சமைக்கிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி வந்து என்ன பிளா அமாவாசை, நேத்தியோட விலாக் தான் இது. அமாவாசைன்றதுனால நான் வந்து இப்படி தான் அந்த வாழைக்காய் அந்த மாதிரி கொஞ்சம் ட்ரெடிஷ்னல் அந்த ஆத்தென்டிக் சமையல் தான் சமைச்சிருந்தேன். சிம்பிள் சமையல் தான். பட் எனக்கு இந்த வேலையும் செஞ்சுக்கிட்டு இதுவும் சைட் பை சைட் செய்யறதுக்கு சரியாக இருந்தது. பிஸியாக போச்சு. வாழைக்காய் வந்து பொடி மாஸ்க்கு பிளான் பண்ணியிருந்ததுனால நாலஞ்சாக கட் பண்ணி அதை தண்ணியில் போட்டு வேக விட்டுட்டேன். இதில் ஒரு டிப் இருக்குது. அந்த தன் அந்த வாழைக்காவோட பால் அந்த ஏனத்தில் படாமல் இருக்க ஒரு ட்ராப் எண்ணெய் விட்டிங்கன்னா படாதுன்னு சொன்னாங்க. நான் நேற்றுக்கு மறந்துட்டேன். அப்புறம் அமாவாசைன்றதுனால டிஃபன் கிடையாது. ஸோ கஞ்சி ப்ரிப்பேர் பண்ணியாச்சு. இது வந்து களத்துக்கு பருப்பு பருப்பு தனியாக வேக வச்சு எடுத்து வச்சுக்கிட்டேன். நேத்திக்கு வந்து இந்த குட்டி தேங்காய் பாருங்கள், இது தேர்ட்டி ஃபோர் ருபீஸ் தான், கிராம் கணக்கில் தான் அப்படின்ற மாதிரி சொல்லி என் பையன் வாங்கிட்டு வந்திருந்தான். கொஞ்சம் காஸ்ட்லி மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. அது ஷேப்பாக இல்லை. ஸோ கலசத்துக்கு அது வச்சா ஒரு மாதிரி க்ராஸாக கீழே விழுந்துடும்னு சொல்லிட்டு என் ஹஸ்பண்டை விட்டு திருப்பி மாற்றிட்டு வர சொன்னேன். கறி ரெடி ஆயிடுச்சு. வாழைக்காய் பொடி மாசு, பயத்தம்பருப்பு கடலப்பருப்பு பாயசம், சவ் சவ் சாம்பார் பண்ணியிருந்தேன். சாதம் வடித்து வடை. இதுதான் நேத்தியோட மெனுவாக இருந்துச்சு. சமைச்சு கடகடன்னு ஏற கட்டிட்டு அவ்வளோ இதெல்லாம் பண்ணும்போதே பாத்திரம் நிறைய சேர்ந்துடுச்சு. எல்லாம் கடகடன்னு பண்ணிட்டு சுவாமிக்கு நெய்வேத்தியம் பண்ணி ரெண்டு டைம் கொடுத்துருந்தாங்க, nine thirty to ten thirty. அதுக்கப்புறம் ராகவாலம் வந்து பன்னெண்டு ஒன்றரை வந்தது. அதனால் ஒன்றரை டு மூன்றரை வரைக்கும் டைம் கொடுத்துருந்தாங்க. ஃபஸ்ட்டு நாங்கள் முதல்ல ஃபஸ்ட்டு இது பிளான் பண்ணியிருந்தோம். இது பாருங்கள், இது என் ஹஸ்பண்ட் வாங்கிட்டு வந்த தேங்காய் நல்லா உருண்டா ரவுண்டாக வாங்கிட்டு வந்திருந்தாரு. இதுதான் கலசத்துக்கு வைக்கலாம் அப்படின்ற மாதிரி எடுத்து வச்சுருந்தேன்னா, ஏன்னா டென் டேஸ் நம்ம அந்த கலசத்தில் இருக்கணுன்றதுக்காக நல்லா இருக்கணும் தேங்காய் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து பார்த்து வாங்கிட்டு வந்தது. நான் கடகடன்னு நெய்வேத்தியத்துக்கு உண்டானது வடை பாயசம் அதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு நான் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ண போயிட்டேன். இது ஃபுல்லாக இது வந்து நடுப்புற ஏதோ ஒரு நாளைக்கு நாங்கள் பண்ணி வச்சுக்கிட்டோம்னு நினைக்கிறேன். டஸ்டிங் அந்த ஒட்டடை எல்லாம் பண்ணி இது இந்த இது என்னால் மேலே அண்ணாந்து பார்த்தா எனக்கு தலை சுற்றும். ஏகப்பட்ட இந்த வயசுலேயே செம்ம கம்ப்ளைண்ட்ஸ் இருக்குது உடம்புல. இது வந்து ஆஃப்டர் என்னோட சின்ன பையன் ரெண்டாவது பையன் பிறந்ததுக்கு அப்புறம் தான் இப்படி. முன்னாடிலாம் என்ன கல் குண்டு மாதிரி இருக்கு உடம்புன்னுலாம் சொல்லுவாங்க எங்கள் வீட்லேயே. ஒரு தலைவலி ஜுரம் கூட வராது. செகண்ட் டெலிவரிக்கு அப்புறம் பயங்கரமாக பாடி வீக் ஆயிடுச்சு. எல்லா கம்ப்ளைண்ட்ஸ் என்னென்ன கம்ப்ளைண்ட்ஸ் யாரெல்லாம் சொல்கிறாங்களோ ஆ எனக்கும் இருக்குப்பா அப்படின்ட்டு சொல்கிற அளவுக்கு பாடி மோசமாயிடுச்சு.
என் ஹஸ்பண்ட் தான் யூஸ்வலாக பண்ணி தருவார். இந்த அடியும் அவர் தான் பண்ணி தந்தார். போன தடவை என் பெரிய பையன் ஒரு சின்ன போர்ஷன் மட்டும் பண்ணி தந்தான். சின்ன பையன் வந்து இந்த ஷெல்ஃப் இதெல்லாம் ஒழிக்கிறது, அதெல்லாத்தையும் எடுத்து இன்னொரு இடத்துல டம்ப் பண்ணுறது. ஆக்சுவலி இது டீக்ளட்டர் பண்ணால் மட்டும்தான் இந்த அடசெல்லாம் குறையும். பட் நாங்கள் இங்கே இருக்கிறத தூக்கி இன்னொரு இடத்துல வச்சுட்டு திருப்பியும் டென் டேஸ் கழிச்சு அங்கே இருக்கிறத தூக்கி இங்கே வைக்கிறோம். அது தப்பு. இது ஒரு நாளைக்கு எல்லாரும் இருக்கணும், எது தேவை அப்படின்றத கேட்டுட்டு தூக்கி போடுறதுக்கு. ஸோ அந்த மாதிரி சான்ஸ் கிடைக்க மாட்டேங்குது. எங்களுக்கு வந்து கலசம் வைக்கிற பழக்கம் இருக்குது. ஸோ இதில் வந்து ரைஸ் ஃபுல்லாக ரொப்பிட்டு அதில் ஒன் ருபி காயின் போட்டுட்டு மஞ்சள் குங்குமம் தாலி சரடு அதை இட்டுட்டு நல்லா நல்லா கெட்டியான தேங்காவாக அதில் வச்சுட்டு சந்தனம் குங்குமம் அதுக்கும் இட்டுட்டு கீழே சொம்புக்கும் சந்தன குங்குமம் இட்டுட்டு மாவிலையில் அதை வச்சு அழகாக அதுக்கு வந்து வஸ்திரம், அதாவது ஜாக்கெட் பிட் சாத்தி அதுதான் ஃபஸ்ட்டு கௌரி கல்யாணம் பாடி அதுதான் ஃபஸ்ட்டு படியில் வைக்கிற மாதிரி எங்களுக்கு எங்களோட கஷ்டம் அது. ஸோ அப்படி தான் பிளான் பண்ணியிருந்து ஒன் தேர்ட்டி த்ரீக்கோ என்னவோ டைம் நல்ல டைம் ஸ்டார்ட் ஆகுது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ நான் எல்லா வேலையெல்லாம் முடிச்சுட்டு வீடெல்லாம் பெருக்கி இறுக்கி தொடச்சிட்டு பாத்திரம் மட்டும் தேய்க்கல, மீதி எல்லா வேலையும் ஆயிடுச்சு. கௌரி கல்யாணம் பாடி அழகாக ஃபஸ்ட்டு இதில் வச்சாச்சு. அஞ்சு படி வைக்கிற மாதிரி தான் பிளான் பண்ணியிருந்தேன். கடைசியில் அந்த பெரிய ஒரு பிள்ளையார் பொம்மை காட்டியிருந்தேன்ல, அந்த பொம்மை வந்து என்னால் வைக்க முடியல, எந்த ஷெல்ஃபுக்குமே பத்தலை. ஸோ அதனால அது ஏழு படியாக வச்சுக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணி மேலே இருக்கிற இதில் அந்த பிள்ளையார், அது ரெண்டு யானை, அந்த மாதிரி என் பையன்தான் யானை வைக்கலாம் அதுக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் தான் சொன்னான். ஸோ பிள்ளையார் ரெண்டு யானை மட்டும் ஃபஸ்ட்டு படியில் வச்சுட்டு கீழே ஒரு பலகாக்கட்டை போட்டு ஏழு படியாக கன்வெர்ட் பண்ணிக்கிட்டோம். இது வந்து பத்து நாளும் இது அப்படி கதவு திறந்தே தான் இருக்கும். இதுக்கு நெய்வேத்தியம் சுண்டல் அந்த மாதிரி நேத்திக்கு வந்து நேத்திக்கு ஸ்டார்ட் ஆகலை, பட் நல்ல நாளுன்றதுனால வச்சாச்சு. இன்னிலேருந்து சுண்டல்லாம் பண்ணி நெய்வேத்தியம் ஈவினிங் ஸ்டார்ட் ஆகிடும். நான் சின்ன வயசில் இருக்கும்போது ஜஸ்ட்டு மேலேருந்து பொம்மையெல்லாம் எடுக்கணும். அப்போல்லாம் வந்து படியோ ஷெல்ஃபோ இந்த மாதிரிலாம் கிடையாது. டப்பா, டின்னு, சின்ன சின்ன குண்டான் அதெல்லாம் போட்டு மேனேஜ் பண்ணி படி மாதிரி அதை ஒரு லுக்கு கொண்டு வந்துட்டு அதுக்கு மேலே தான் சாமி வைக்கணும். நாங்கள் குடிசை வீட்டில் தான் இருந்தோம். அப்போ வந்து அங்கே எலி தொல்லையெல்லாம் பயங்கரமாக இருக்கும். அது ஏதாவது பொம்மையை கீழே தட்டி விட்டுருமோன்னு பயந்துக்கிட்டே மேலெல்லாம் பிளாஸ்டிக்கு லைட் வெயிட்டெல்லாம் வைப்போம். கீழே மட்டும்தான் கொஞ்சம் வெயிட்டான பொம்மைங்கள்லாம் வைப்போம். இப்போ அதெல்லாம் ஞாபகம் வந்துச்சு. இப்போ என் நான் பண்ண வேலையெல்லாம் என் பையன் பண்ணிகிட்ருக்கான். அப்போ என்னென்னா நம்ம ஜாலியாக வெறும் பொம்மை அடுக்கிற வேலை மட்டும்தான் நம்மளுக்கு இருக்கும். இப்போ வந்து ஃபுல்லாக வீடு க்ளீனிங்கு, இப்போ பாத்திரம் தேய்க்கிறது, துணி உணர்த்துறது, டிஃபன் சமையல்னு அப்படி எல்லாம் சேர்ந்துக்குது. கிச்சன் வேலையும் இந்த வேலையும் சேர்ந்துக்குது. ஒரு மாதிரி மல்டி டாஸ்கிங் பண்ணும்போது கொஞ்சம் அப்படியே சோர்வு அடைய தான் செய்யுது. பட் ஃபெஸ்டிவல் மோடுன்னு ஒன்று ஸ்டார்ட் ஆகிடுச்சுன்னா இந்த மாதிரி அந்த பிஸினஸ்ஸு அந்த டயர்ட்னஸ் இருக்க தான் செய்யும் போல இருக்குது.
எல்லாத்தையும் அந்த டைம் சொல்லியிருந்த டயத்துக்குள்ளே கடகடன்னு பண்ணி முடிச்சுட்டு உட்காந்தாச்சு. ஒன் ஓ கிளாக் ஒன் ஃபைவ்க்கோ இன்னும் தான் எல்லா வேலையும் முடிஞ்சிச்சு. டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் இருந்தது. இவங்களாம் சாப்பிட வரேன்னு சொல்லிட்டாங்க. இல்லை இல்லை நான் ஒன்றரை மணிக்கு பொம்மை வச்சுட்டு நைவேத்தியம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் சாப்பிடணும் அப்படின்னு இவங்களுக்கெல்லாம் சும்மா ஒரு ஹோல்டு கொடுத்துட்டு டுவெண்ட்டி மினிட்ஸ் ரெஸ்ட் எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் திருப்பியும் ஒன்றரை மணிக்கு திருப்பியும் ஒர்க் மோட் ஸ்டார்ட் ஆன மாதிரி ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அதுக்குள்ளே கொஞ்சம் வீடியோ கிளிப்பிங்ஸ்லாம் கொஞ்சம் என் பையன் எடுத்து கொடுத்தான். எடுத்து கொடுத்துட்டு ஃபோட்டோஸ் எல்லாம் கிளிக் பண்ணிவிட்டு ஒன் தேர்ட்டிக்கு எல்லாமே வச்சு முடிச்சுட்டு நெய்வேத்தியம்லாம் பண்ணிவிட்டு காக்காய்க்கெலாம் சாதம் போட்டுட்டு இவங்களுக்கெல்லாம் நான் சாப் எனக்கு சாப்பிட்ணுன்னு கூட தோணலை. அப்பா இவங்க ரெண்டு பேருக்கும் சாதம் போட்டுட்டு கொஞ்ச நேரம் உட்காந்துட்டா தேவையில்லான்ற மாதிரி ஆயிடுச்சு. நேத்திக்கோட டே வந்து இப்படி தான் பிஸியாக போச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணி Subscribe பண்ணிக்கோங்க. பாய்.